இப்போது ஆயில் ரேகை மெஷர்மெண்ட் பண்ணுறது எப்படின்றது இந்த பதிவில் நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஆண்களை வந்து வலதுகையை பாருங்கள், பெண்களை வந்து இடதுகையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட்டு நீங்களே உங்கள் கைரேகைகளை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ஆயுள் காலங்கள் என்னன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு தெளிவான விளக்கம் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். அந்த அமைப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த ஆள்காட்டி விரல் சொல்றது குரு விரல், ஆள்காட்டி விரல், அது கீழே ஒரு கோடு இருக்கு பாருங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து ஏன்ற மாதிரி ஒரு மெஷர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு ஆயில் ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில இந்த இடத்துல பின்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து இந்த கட்டை விரல் இடுக்குல உங்களுக்கு வந்து சின்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஏ பி சி டி. அடுத்தது உங்களுக்கு வந்து டி சொல்லக்கூடிய இந்த சுண்டு விரல் ஃபர்ஸ்ட் கட்டு சொல்லக்கூடிய டின்ற மாதிரி மார்க் பண்ணுங்க. அது மாதிரி இருதய ரேகை ஸ்டார்டிங்ல ஈன்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மணிக்கட்டு கிட்ட ஃபர்ஸ்ட் கோடு வரும், மணிக்கட்டு கிட்ட ஜின்ற மாதிரி நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஈக்கும் ஜிக்கும் இடையில கேப் இருக்கும், அது வந்து ஒரு சென்டர் பாயிண்ட்ல நீங்க வந்து எஃப்ன்ற மாதிரி நீங்க வந்து மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த சுக்கிரமேடு தெரியும், இந்த சுக்கிரமேடு மைய புள்ளி சொல்லக்கூடிய இந்த சுக்கிரமேட்ல சென்டர்ல நீங்க வந்து ஹெச்ன்ற மாதிரி நீங்க வந்து மார்க் பண்ணிக்கணும். மணிக்கட்டு கிட்ட கேது மேடு இந்த இடத்துல ஐன்ற மாதிரி நீங்க வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏல இருந்து ஐ வரைக்கும் நம்ம வந்து மெஷர் பண்ணிருக்கோம். இப்போ நம்ம அடுத்தது ஆயில் ரேகை மெஷர் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படின்றத நம்ம வந்து சொல்ல போறோம். அப்போ வந்து நீங்க வந்து ஹெச்ல இருந்து கணக்கிட்டு ஏக்கு ஒரு மார்க் பண்ணுங்க. அதன் பிறகு ஹெச்ல இருந்து கணக்கிட்டு அந்த குரு விரலுக்கும் சனீஸ்வரர் விரலுக்கும் இடையில ஒரு ஏரோ மார்க் வரணும். அடுத்தது சனீஸ்வரர் விரலுக்கும் சூரிய விரலுக்கும் ஒரு மார்க் பண்ணுங்க. இது தவிர்த்து சூரிய விரலுக்கும் புதன் விரலுக்கும் இடையில ஒரு ஏரோ மார்க் மாதிரி பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து சுண்டு விரலுக்கு அதாவது டி அங்க ஒரு மார்க் பண்ணுங்க. அடுத்தது இ அங்க ஒரு மார்க் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எஃப் இதுல ஒரு மார்க் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஜி, லாஸ்டா ஐல மார்க் பண்ணுங்க. இப்போ உங்கள் ஆயில் ரேகை எந்த காலகட்டம் வரைக்கும் நீங்க வந்து வாழ்வீங்கன்றது இப்போ வந்து மெஷர் பண்ண போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. செவன் மாதிரி நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபோர்டீன் இந்த இடத்துல twenty one, twenty eight, thirty five, forty two, forty nine, fifty six, sixty three, seventy, seventy seven. இதன் பிறகு உங்களுக்கு வந்து ஆயில் ரேகை சொல்றது மணிக்கட்டில் எத்தனை கோடு இருக்குன்றதை கம்பேர் பண்ணி பாருங்க. சில பேர் கைரேகையில அழுத்தமான கோடுகள் ஒரு கோடு இருக்கலாம், இல்லை ரெண்டு கோடு இருக்கலாம், சில பேருக்கு மூணு கோடுகள் அழுத்தமாக வரலாம். ஒரு கோடுக்கு ஏழு வயது ஆட் பண்ணிக்கணும் நீங்க. அப்போ வந்து மணிக்கட்டுக்கு ஒரு ஒரு கோடுக்கும் ஏழு ஏழு வயது நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களோட ஆயுள் காலங்கள் என்னன்றதை நீங்கள் வந்து இந்த மெஷர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதரோட ஆயுள் காலங்கள் சொல்றது நூற்றி இருபது வருடம்னு சொல்றாங்க. ஆனால் யாரும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நூற்றி இருபது வருடங்கள் வாழ்றது கிடையாது. எல்லாமே ஒரு எயிட்டி வந்தாலே சில பண்றாங்க. அதே ஒரு செவன்ட்டி ரீச் பண்ணாலே ஒரு தீர்க்க ஆயுள்ன்ற மாதிரி சொல்லக்கூடிய போறாங்க. அதனால இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஆயில் ரேகை மெஷர் பண்ணுங்க. உங்களோட கடைசி காலங்கள் என்னன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.